ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், வருமான தடையை வந்து சரி செய்யணும்னா அருகம்புல் பரிகாரம் அப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. கூடுதலாக வருமானம் வரலைன்னு சொன்னாலும் பரவாயில்ல, எப்போதும் வரும் வருமானத்தில் வந்து தடை இல்லாமல் இருந்தாலே போதும், வாழ்க்கையில் ஒரு நிம்மதியை பெறலாம். சில குடும்பங்களில் எல்லாம் வந்து ஒரு மாதம் சம்பளம் வரும், அடுத்த மாதம் சம்பளம் வராது. அதே மாதிரி தான் வியாபாரத்திலும் ஒரு மாதம் லாபம் கிடைக்கும், அடுத்த மாதம் நஷ்டத்தை வந்து உண்டு பண்ணிடும்னு தான் சொல்லணும். வருமானத்தில் தடை வந்த வருமானத்தையும் சேமிக்க முடியாத சூழ்நிலை சில பேருக்கு இருக்கும். எப்படி பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், பணம் வருவதில் உள்ள தடைகள் விலகணும்னு சொன்னால் ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். அதை தான் இன்றைய பதிவின் மூலம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம் வாங்க. அதாவது இந்த பரிகாரத்துக்கு 10 ரூபாய் கூட நீங்கள் செலவு செய்ய வேணாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு செல்லுங்கள். விநாயகர் மேலே இருக்கக்கூடிய அந்த அருகம்புல்லை வந்து கொஞ்சமாக வந்து குருக்களிடம் கேட்டு வந்து உங்கள் வீட்டிற்கு நீங்கள் கொண்டு வாங்கள். கொண்டு வந்த அருகம்புல்லை வந்து எந்த இடத்துல வைக்க போறீங்கன்னு சொன்னால் அதுதான் வந்து சூட்சமமே அடங்கியிருக்கிறது. அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வருமான தடை விலக வேண்டுமா, வருமானம் மேலும் மேலும் உயர வேண்டுமா, இதை மட்டும் செய்யுங்க. அதாவது எவ்வளோ பெரிய தடையும் வந்து உடைக்கக்கூடிய சக்தி கொண்ட இயற்கை தான் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் அருகம்புல். நவக்கிரகங்களின் வந்து சூழ்ச்சியை வந்து உடைக்கக்கூடிய சக்தி இதற்கு இருக்கிறது. இதனால் தான் இந்த அருகம்புல்லை வந்து உலகத்தின் நாயகனாக திகழக்கூடிய விநாயகருக்கு வந்து அர்ச்சனை செய்கிறார்கள். எவ்வளவு பெரிய தீயாய் கொழுந்து விட்டு எரியக்கூடிய பிரச்சனையும் வந்து தணிக்கக்கூடிய சக்தி வந்து இந்த அருகம்புல்லுக்கு தான் இருக்கிறது. ஒரு முறை வந்து அனலான சுரனை விழுங்கி விட்டு வந்து அனலாய் கொதித்து கொண்டிருந்த விநாயகரை வந்து தணிப்பதற்கு தேவர்கள் இந்த அருகம்புல்லை தான் வந்து பயன்படுத்தினார்களாம். எவ்வளவு முயற்சி செய்தும் விநாயகரின் கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் வந்து அடக்க முடியலையாம். கொஞ்சம் அருகம்புல்லை கொண்டு போய் வந்து விநாயகர் தலையில கொட்டிய உடனே வந்து விநாயகர் அமைதி வந்து அடைந்தார் என்பதும் நம்மளுடைய இந்து புராணங்கள்ல வந்து இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இதே போலதான் தீயா எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய வீட்டு பிரச்சனைகளும் வந்து தணிக்கக்கூடிய சக்தி இந்த அருகம்புல்லுக்கு இருக்கிறது. அதாவது இந்த சக்தியை வந்து முழுமையாக நாம் எப்படி பெறுவது? விநாயகர் பாதத்தில் இருந்தோ, தலைமையில இருந்தோ, கோவிலில் இருந்து 2 அருகம்புல்லை வாங்கி கொள்ளுங்கள். அதை வந்து நேராக கொண்டு வந்து ஒரு கண்ணாடி பவுல் அல்லது வந்து பீங்கான் பவுலில் வந்து போட்டு நீங்கள் வந்து சமைப்பதற்கு உப்பு பயன்படுத்துவீர்கள் அல்லவா, அதற்கு மேலே இந்த அருகம்புல்லை வைத்து விடுங்கள். அருகம்புல்லை வந்து நேராக கொண்டு வந்து உப்பு ஜாடியில் போட்டாலும் தவறு கிடையாது. ஒரு கிண்ணத்தில் போட்டு கல் உப்பு மேலே வந்து இந்த அருகம்புல்லை வைத்தாலும் தவறு கிடையாது.
அருகம்புல் வைத்த இந்த உப்பை வந்து பயன்படுத்தி சமைத்து நீங்கள் வீட்டில் இருப்பவங்க சாப்பிட வேண்டும். விநாயகரின் பரிபூர்ண அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வீட்டில் வந்து முன்னேற்றத்தில் வந்து வருமானத்தில் இருக்கக்கூடிய தடைகளும் அகலும். இது எவ்வளவு சுலபமான பரிகாரம், ஆனால் எவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரம் என்பது உங்களுக்கு எப்போது புரியும்? தொடர்ந்து நீங்கள் 48 நாள் இந்த பரிகாரத்தை செய்யும் போது தான் இந்த பரிகாரத்தின் பின்னால் மறைந்திருக்கக்கூடிய சக்தியை வந்து உங்களால் உணர முடியும். வீட்டில் வந்து உங்களுடைய பிள்ளைகள் இருந்தாலும் சரி, கணவர் இருந்தாலும் சரி, அல்லது குடும்ப தலைவியே வந்து கோவிலுக்கு செல்ல முடியும்னாலும் சரி, விநாயகர் கோவிலில் இருந்து அருகம்புள்ள தினமும் தினமும் எடுத்து வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்களேன், நல்ல பலன் வந்து கிடைக்கும். தினமும் வந்து பழைய அருகம்புல்லை வந்து கால்படாத மண் பாங்கான ஒரு இடத்துல வந்து நீங்கள் போட்டு விட்டு புது அருகம்புல் வைக்கணும் அப்படின்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.